ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் வினிபாலா. சரி வாங்க, இன்றைக்கி கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு ஊரில் ஒரு ரெண்டு திருடர் இருந்திருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு திருடனுக்கு, ஒரு திருடனுக்கு வந்து குடும்பம் இருந்திருக்கு, இன்னொரு திருடனுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. அப்பா, அதோட 3 தங்கச்சி, ஒரு தம்பி இருந்திருக்கான். இன்னொரு திருடனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அம்மா அப்பா எல்லோரும் இருக்காங்க. ஆனால் இவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, மனைவிக்கிட்ட வந்து ரொம்ப பாசமாலாம் பேசுகிறதே கிடையாது. ஏன்னா செய்கிற திருட்டில், இது திருட வந்த பொருளை கூட வீட்டுக்கு கொடுக்காம நல்ல சொகுசான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். இன்னொரு திருடன் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பாவுக்கு, அவங்க தங்கச்சி இவங்களுக்கெல்லாம் என்னென்னா, அண்ணன் வந்து இப்படி திருடுறது வந்து பிடிக்காது. அப்போது அப்பா வந்து இவன் வந்து திருட்டு பொருளை நீ வாங்கிட்டு வந்த எந்த பொருளும் எங்களுக்கு வேணாம், இனிமேல் வீட்டுக்கே வராத அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து அவன் எப்போ வீட்டுக்கு போனாலும் அவன் மேலே வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருப்பார். அதே போல் இவன் வந்து திருடுற படத்தில் சூதாட்டமும் விளாண்டுக்கிட்டே இருப்பான். அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய மாலில் வந்து திருடுறதுக்காக போவானுங்க. அப்போ திருடிட்டு வெளியேற போகிற நேரத்தில் அங்கே வந்து ஒரு குழந்தைய வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த குழந்தையோட அம்மா வந்து இவன் வந்து லவ் பண்ணியிருப்பான் போல். அதனால நீ வந்து என்னைய கல்யாணம் பண்ணாமல் ஏன் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய வந்து நான் கொன்றுவேன், நீ இல்லைன்னா என் கூட வந்துரு, என் கூட வரலைன்னா இந்த குழந்தைய நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியம் மாதிரி அவன் பண்ணிகிட்டு இருப்பான். அப்போ இவனுங்க ரெண்டு பேரும் தான் என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா, அந்த குழந்தைய கூட காப்பாற்றுவானுங்க. நல்லவனுங்க தான் இருந்தாலும் அந்த திருடுறது இவனுங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்போ அந்த குழந்தைய காப்பாற்றிட்டு இவனுங்க வந்து அந்த போலீஸில் வந்து தப்பிச்சு ஓடிடுவானுங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் வந்து அவனோட, அதாவது இந்த ரெண்டு திருடனுங்களுக்குன்னு பாஸ் இருப்பான்ல, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு திருட்டு வந்திருக்கு, வாங்க ஒரு வேலை வந்திருக்கு, நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். கூப்பிட்டோன்னே இவனுங்களும் சரி ஓகே நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க கிளம்பி வருவானுங்க. அப்போ அந்த ஒரு திருடனோட மனைவி இருக்காங்களே, அவங்க வந்து பேசுவாங்க இவர்கிட்ட, இந்த மாதிரி நான் வந்து கன்சீவாக இருக்கேன், நம்மளுக்கு வந்து குழந்த பிறக்க போகுது, நீங்கள் இனிமேவாவது வீட்டில் இருந்து ஒழுங்காக இருங்க அப்படின்ற மாதிரி அவள் சொல்லுவாள். ஆனால் அவன் வந்து அதையெல்லாம் கேட்க மாட்டான். இதை வந்து நீ என்ன பண்ணுறது, கலைச்சிரு அப்படின்னு ரொம்ப இதாக பேசிட்டு கோவமாக பேசிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுவான். அதோட இவனுங்க ரெண்டு பேரும் இப்போ என்னென்னா அந்த பாஸை சந்திக்க போவானுங்க. இப்போ அந்த பாஸ் வந்து இந்த வேலையை நம்ம வந்து முடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு வந்து 200 கோடி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சொன்னோன்னே இவனுங்களுக்கும் ஒரே சந்தோஷம், சரி நம்மளுக்கு காசு நிறையா கிடைக்குது அப்படின்ட்டு. ஆனால் அவன் வந்து அந்த பாஸ் வந்து என்ன வேலைன்னு சொல்லலை, திருடுற வேலை இருக்குன்னு மட்டும்தான் சொன்னான். சரி அப்படின்ட்டு இவங்க 3 பேரும் இப்போ கிளம்பி போகிறாங்க ஒரு வீட்டுக்கு.
போனோடனே இவனுங்க வந்து எப்பயும் போல் அந்த வீடு பூட்டையெல்லாம் இது பண்ணி திறந்து உள்ளே போயிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த லாக்கரெல்லாம் உடச்சி பார்ப்பானுங்க. ஆனால் அதுக்குள்ளே காசு எதுவுமே இருக்காது. உடனே இவனுங்க ரெண்டு பேரும் அந்த பாஸ்கிட்ட வந்து சொல்லுவானுங்க, நம்ம எதுக்காக வந்தோம், அந்த லாக்கரில் வந்து காசு இல்லையே, தப்பான இன்ஃபர்மேஷனா அப்படின்ற மாதிரி கேட்பானுங்க. இல்லை இல்லை, நம்ம வந்து திருட வந்தது வந்து பணத்தையோ நகையோ கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்போ வேறு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போவான். கூட்டிகிட்டு போய் பார்த்தா அந்த ரூமில் வந்து ஒரு குழந்த தூங்கிட்டு இருக்கும். அந்த குழந்தை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவனுங்க வந்து அந்த மாலில் காப்பாற்றானாங்கள்ல அந்த குழந்த தான். அதோட இவனுங்களுக்கு ஒரே ஷாக் ஆயிரும். என்ன சொல்கிறீங்க, குழந்தையெல்லாம் நம்ம வந்து கடத்துறதுக்கு நாங்கள் வந்து ஒத்துக்கிறவே இல்லையே, ஒன்று திருடுறது மட்டும்தான் நம்மளோட வேலை அப்படின்னு சொல்லி, கடத்தல் தொழில் நம்ம பார்க்க முடியாது, பார்க்கவும் வேணாம் அப்படின்ற மாதிரி இவனுங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த பாஸ் வந்து என்ன சொல்கிறது, அவனுங்களை வந்து எப்படியாவது இது பண்ணணும், காசு, ஏன்னா அந்த அவனுக்கு வந்து காசு வேணும். ஏன்னா அவனோட மனைவிக்கு வந்து குழந்த இருக்காது, அவளுக்கு வந்து இதனாலேயே ஒரு நோய் இருக்கும், அவனுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், அதனால இந்த காசு எனக்கு வேணும், நீங்கள் எப்படினாலும் எனக்காக ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், உங்களை தான் நான் வந்து குழந்தையா நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த பாஸ் வந்து சொன்னோன்னே இவனுங்களும் கொஞ்சம் நேரம் யோசிப்பானுங்க. அதுக்கப்புறம் அவன் சொல்லுவான், பாஸ் வந்து சொல்லுவான், இந்த குழந்தைய நம்ம வந்து கடத்திட்டு போய் கொல்றதெல்லாம் இல்லை, இதை கொண்டுட்டு போய் அவங்க தாத்தாட்ட காட்டிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்து விட போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவான். உடனே இவனுங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த குழந்தைய என்ன பண்ணுறாங்க, கடத்திட்டு போயிட்டுருப்பாங்க. போகிற வழியில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து இந்த இது நைட் ரவுண்ட்ஸ் இருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ இவனுங்களை வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே இவனுங்க என்ன பண்ணிடுவானுங்க, நின்றா அந்த குழந்தை இருக்கிறது தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு வேகமாக அந்த செக் போஸ்ட்டை இடித்து தள்ளிட்டு போயிட்டுருப்பாங்க. இப்போ போகிற வழியில் என்ன ஆயிரும் அப்படின்னா, அந்த கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிரும். நல்ல விதமாக அந்த குழந்தையும் இவனுங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிருவானுங்க. இந்த இவன் அதாவது அந்த பாஸ் மட்டும் மாட்டிக்கிடுவான். மாட்டிக்கிட்டோன்னே பின்னாடி வந்த போலீஸ் என்ன பண்ணிடும் அப்படின்னா, அவனை மட்டும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடும். கூட்டிகிட்டு போயிட்டு, ஆனால் குழந்த கடத்துனதெல்லாம் தெரியாது, எதனால் இவ்வளோ ஸ்பீடாக வந்தீங்கன்னு சொல்லிட்டு தான் அவனை வந்து ஒரு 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 வாரம் என்னமோ அந்த அவங்களோட கஸ்டடியில் எடுத்துருவாங்க. அதோட இவன் வந்து அங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுவான், இந்த மாதிரி என்னை வந்து ஒரு வாரத்துக்கு வந்து வெளியில் விட மாட்டாங்க, நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய கொண்டு போய் அவங்க தாத்தாட்ட நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். அதோட இவனுங்களுக்கு ஒரு வாரத்துக்கு அந்த குழந்தைய நாங்கள் எப்படி வச்சு சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லுவானுங்க. அதோட அவன் ஃபோனை கட் பண்ணிடுவான். உடனே இவனுங்களும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வச்சுருந்தா அந்த குழந்த வந்து என்ன ஆகுது, அழுக ஆரம்பிச்சிருச்சு. அழுக ஆரம்பித்தா பசியில் அழுகுது அப்படின்றது தெரியாமல் இவனுங்க பாட்டில் என்னென்னமோ பண்ணுறானுங்க, டான்ஸு கோமாளித்தனம் மாதிரி பண்ணுறானுங்க. அது பார்த்தோன்னா அந்த குழந்தை சிரிக்குது. சிரிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று திருப்பி அழுக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் இவனுங்களுக்கு வந்து ஒரு வேளை குழந்தைக்கு வந்து பசிக்குமோ அப்படின்ட்டு அவனுங்க சாப்பிடக்கூடிய ஐட்டத்தெல்லாம் கொண்டு வந்து வைப்பானுங்க. ஆனால் அந்த குழந்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் தான் இவனுக்கு தெரியும் பல்லு இல்லாதனால இந்த குழந்தை சாப்பிடாது அப்படின்ட்டு இந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு ஒரு பெரிய மாலுக்கு போகிறானுங்க. போயிட்டு அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே போனால் அவனுங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எடுக்கிறானுங்க. பால் பவுடராக இருக்கட்டும், பேம்பஸ் இதுகள்லாம் வந்து ரொம்ப பெருசு பெருசாகவும் ரொம்ப நாளைக்கு, அதாவது பெரிய குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஐட்டம்லாம் எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து எடுக்கிறானுங்க. அப்போ அதை கொண்டு வந்து பில் போட வரையில் அந்த பில் கவுண்டரில் இருக்கக்கூடிய லேடி வந்து, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாருக்கு இதெல்லாம் அப்படின்னா, என்னோடய குழந்தைக்கு தான் அப்படின்ட்டு. அம்மா இல்லையா அப்படின்னா, அம்மா வந்து வேலைக்கு போயிருக்காங்க, நான் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். உடனே இவன் வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் 6 மாதத்துக்கு மேலே தான் சாப்பிடணும், பாப்பாவுக்கு இப்போ தான் 6 மாதம் தான் இருக்கும் போல் இருக்குது, நான் வந்து உங்களுக்கு என்னென்னன்றதை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவளே வந்து என்னென்ன வேணும் அப்படின்றத எடுத்து கொடுப்பா. உடனே இவனுங்களும் வாங்கிட்டு போவானுங்க. போகையில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை வந்து எப்படிலாம் நம்ம பார்த்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாஸ் மாதிரி அந்த மாலில் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. உடனே இவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த இதுலக்குள்ளே போய் எனக்கும் சொல்லிக் கொடுங்க, நானும் என் குழந்தைய நான் பார்த்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி அங்கே போய் அந்த சொல்லிக் கொடுக்குறவங்கள்ட்ட கேட்பான். கேட்டோன்னே சரி ஓகே நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன் எப்படி அப்படின்ட்டு அப்படின்னா. அப்போ அந்த சொல்லிக் கொடுக்குற அந்த லேடிக்கும் இவனுக்கும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா லவ் ஆகும். அப்போ இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிடுவாங்க. பேசிக்கிட்டு அந்த குழந்தைய எப்படிலாம் பார்த்துக்கிறதுன்றது அவனும் அப்போக்கப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுவான். அவளும் வந்து இதை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாள். அப்போது இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோன்னா அந்த குழந்தைய வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறாங்க. குழந்தைய குளிப்பாட்டி இது பண்ணுறதா இருக்கட்டும், காய்ச்சல் வந்தால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ஊசி போடுறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பாசமாகவும் பார்க்குறாங்க. அந்த குழந்தையும் இவனுங்க மேலே ரொம்ப பாசமாக ஆயிடுச்சு. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அப்போ அவனோட பாஸு, அதாவது இந்த ரெண்டு திருடனோட பாஸு ஜெயிலில் இருந்தான்ல, அவன் வந்து இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா ரிலீஸ் ஆகி வெளியில் வர்றான். வெளியில் வந்தோடனே குழந்தை எப்படி இருக்குது, பத்திரமா இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய காட்டுறாங்க. இதுக்கு இடையில இந்த பாஸ்ட்டை வந்து இந்த வேலையை கொடுத்தானுங்கள்ல அந்த தாத்தா, அதாவது இந்த குழந்தையோட தாத்தான்னு, அவனோட ஆளுக வந்து தேடுவானுங்க, இந்த குழந்தைய வந்து கடத்திட்டானுங்க, ஆனால் நம்மக்கிட்ட வந்து இன்னும் கொண்டு வந்து சேர்க்காம இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவனுங்க தேடி தேடி வருவானுங்க. ஆனால் இந்த குழந்தைய வந்து அவங்கக்கிட்ட இருந்து இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றி தான் வச்சுருப்பானுங்க. அப்போ இந்த பாஸ் வந்ததுக்கப்புறம் பேசுவானுங்க, இந்த மாதிரி குழந்தைய எடுத்துகிட்டு போக வந்தானுங்க, நாங்கள் வந்து இந்த குழந்தைய வந்து இது பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்ட்டு. சரி ஓகே அந்த ஆளுகளாக தான் இருக்கும், வாங்க நம்ம போய் அவங்கக்கிட்ட இந்த குழந்தைய வந்து ஒப்படைச்சிட்டு நம்மளுக்கு சேர வேண்டிய காசை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சொன்னோன்னே எல்லாம் ரெடி பண்ணிடுவானுங்க. ஆனால் அந்த லாஸ்ட் அந்த குழந்தைய தூக்க போகிற நேரத்துக்கு இவனுங்களுக்குள்ளே அந்த ஒரு பாசம் இது பண்ணும், அழுவானுங்க. நம்ம கூட இவ்வளோ நாள் இருந்தானே, இப்போ போக போகிறானே அப்படின்ட்டு. அப்போது அந்த பையனும் வந்து அந்த குழந்தையும் இவனுங்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கும். அதை ரொம்ப மனசு இதாயிரும். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து என்ன வேலை முக்கியம், நம்ம எப்படினாலும் கொடுத்துடணும் அப்படின்றத விட வேறு யார் அவனோட தாத்தா கிட்ட தானே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு இப்போ வந்து அந்த அவங்க தாத்தான்னு சொல்லக்கூடிய அந்த எதிரி வீட்டுக்கு இந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு போகிறானுங்க. இதுக்கிடையில் போலீஸும் இந்த குழந்தைய வந்து தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பா வந்து கேஸ் கொடுத்துருப்பாங்களே, தேடிக்கிட்டு இருப்பாங்க. இவனுங்க வந்து இப்போ வந்து அந்த எதிரிகிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. போனோடனே அந்த குழந்தைய வாங்கிக்கிட்டு குழந்தைய வாங்குறாங்க. வாங்கிட்டு அவனுங்கிட்ட இந்த 200 கோடியும் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இவனுங்க குழந்தைய கொடுக்கையில இத்தனை மணிக்கு பசிக்கும், இத்தனை மணிக்கு அழுவான், இது இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து ஒழுங்காக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவானுங்க. சொல்லிவிட்டு வெளியேற போகிற டயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த குழந்தைய கொண்டுட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நர்ஸுக்கிட்ட கொடுத்து அந்த பையனுக்கு வந்து ஊசி போட்டு அந்த ப்ளட்டை வந்து எடுப்பாங்க. அதை பார்த்தோன்னே இவனுங்க ரெண்டு பேருக்கும் மனசு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இவ்வளோ தூரத்துக்கு நல்லா பார்த்துக்கிட்டோமே, இப்போ இவங்க என்னென்னா சாதாரணமாக இவ்வளோ ரத்தத்தை எடுக்கிறாங்களே அப்படின்ட்டு மனசு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவானுங்க. போகையிலே இவனுங்க வந்து ஒரு பிளான் போட்டுருவானுங்க. எப்படின்னாலும் அவன் அந்த குழந்த வந்து அவங்க தாத்தா தானா, எதுக்கு அவங்க தாத்தாவாக இருந்தால் இவ்வளோ ரத்தத்தை எடுக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களுக்குள்ள ஒரு யோசனை, நம்ம எப்படினாலும் அந்த குழந்தைய காப்பாற்றிடணும் அப்படின்ட்டு. அப்போ இவனுங்க வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா அந்த எதிரி வீட்டை வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது இந்த எதிரி வந்து என்ன பண்ணுறான், அந்த குழந்தைய வந்து கூப்பிட்டுக்கிட்டு ஒரு இதுக்குள்ளே போகிறான். அதாவது ஒரு ஐஸ் கட்டி மாதிரி ஒரு ரூம் இருக்குது, அதுக்குள்ளே போகிறான். போய் பார்த்தா யார் அங்கே வந்து ஒரு பொணம் மாதிரி இருக்குது, ஐஸ் கட்டியில் உறைஞ்சி போய். அப்போ அந்த பையன் அவன் யாருன்னு சொல்லி பார்த்தா, ஏற்கனவே அந்த குழந்தைய கடத்துனால, இந்த குழந்தைய வந்து ஃபஸ்ட்டு கடத்துனால ஒருத்தன் அவங்க அம்மாவோட லவ்வர்னு சொல்லி அவனோட அப்பன் தான் இந்த எதிரி. ஓகேங்களா? இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த அவனோட ரத்தத்தை எடுத்து இந்த குழந்தையோட ரத்தத்தையும் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறான். இது வந்து இவனோட குழந்தையா இருந்தால் இவன் வளர்க்குறதுக்கும், இவனோட குழந்தை இல்லை அப்படின்னா அந்த குழந்தைய வந்து கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குழந்தைய கொண்டு வர சொல்லியிருக்கான். அதுக்கு தான் அந்த குழந்தையோட ப்ளட்டு இதெல்லாம் எடுத்துருந்துருக்காங்க. உடனே டிஎன்ஏ டெஸ்ட் வருது. ரிப்போர்ட்டில் பார்த்தா அந்த அவனோட பையனுக்கு பிறந்த பிள்ளை இல்லை அப்படின்றது தெரிய வருது. உடனே இந்த குழந்தையவும் நம்ம வந்து கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அந்த அந்த அவனோட பையனோட அந்த ஐஸ் கட்டி பாக்ஸில் இவனையும் கொண்டு போய் வைக்கிறான். இதெல்லாம் இவனுங்க பார்த்துட்டு ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, உள்ளே நுழைஞ்சு சண்டை எல்லாரோடையும் அப்படியே சண்டை போட்டு அந்த ஐஸு இதுக்குள்ளே போகிறதுக்காக பார்க்குறானுங்க. ஆனால் அவனுங்களால் போக முடியல. திருப்பி வந்து அந்த ஒரு 2 பேர், அதாவது அந்த ஐஸ் ரூமை வந்து பாதுகாக்கிறதுக்காக 2 பாடி கார்டு போட்டிருப்பானுங்க. அப்போ அவனுங்களோட சண்டை போட்டு இது பண்ணையில் அந்த சுவிட்ச் வந்து ஓப்பன் ஆயிரும், உள்ளே போயிடுவானுங்க. போயிட்டு அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு வெளியே வரலாம் பார்க்க அந்த இது வந்து க்ளோஸ் ஆயிரும். க்ளோஸ் ஆனால் உள்ளே 2 பேரும் மாட்டிக்கிட்டு ரொம்ப குளிராக இருக்கும். அதை இவங்க 2 பேர்த்துக்கு இடுக்கில் அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு, ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஐஸ் வந்து ரொம்ப இதாகக்கூடாதுல்ல, இறந்துரும் அப்படின்ட்டு அவனுங்க 2 பேர் ஹீட்டில் அந்த குழந்தைய வந்து வைக்கிறானுங்க. இருந்தாலும் அந்த குழந்தையோட உடம்பு வந்து ஜில்னஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த 2 பேரோட பாஸ் ஒருத்தர் இருந்தான்ல, காசு வாங்கிட்டு போனான்ல, அவனும் என்ன பண்ணுறான், அவனுக்கும் குழந்தை இல்லாதனால இதை பார்த்துட்டு அவனுக்கும் ஒரு இதாயிரும். சரி நாம் அவனுங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவான். வந்து அந்த ரூமை திறக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ இவன் வந்து திருடு தானே, அதனால இவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போலீஸோடு சேர்ந்து அங்கே கூட்டிகிட்டு வந்து பண்ணி பார்ப்பான். அதோட அந்த இதுவும் வந்து என்ன ஆயிரும், ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனோன்னா அந்த குழந்தைய வெளியில் கொண்டு வந்து பார்த்தா அப்படியே ஒரு பேச்சு மூச்சு இல்லாமல் அந்த குழந்தை வந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரியே இருக்கும். உடனே இவனுங்கள் வந்து அப்போ தான் அந்த திருடனுக்கு ஒரு யோசனை வரும். அந்த இறந்தவங்களுக்கு வந்து உயிரை இது பண்ணுறதுக்காக ஒரு மிஷின் மாதிரி வச்சு எடுப்பாங்களே ஹார்ட்டில், அந்த இது மாதிரியே இந்த பையனுக்கு செஞ்சால் உயிர் வந்துடும்னு சொல்லிட்டு கார் பேட்ரி இருக்கும்ல, அந்த பேட்ரியில் இருக்கக்கூடிய கரண்ட்டை இவன் உடம்புல பாஸ் பண்ண வச்சு இவன் கையில் வந்து அந்த இது இருக்கும்ல, அது பேர் என்ன சொல்லலாம், கிளிப்பு மாதிரி கையில் மாட்டிக்கிட்டு, அதாவது அந்த வயர்லேருந்து பேட்டரியிலேருந்து வயரை இவனோட உடம்புல அப்படியே மாட்டி வச்சுக்கிட்டு அந்த இதை போட்டு விட்டோன்னே இவன் உடம்புல பாஸ் ஆகும்ல கரண்ட்டு, அதை வந்து அந்த பையன் மேலே வைக்கிறான். அப்போது அந்த பையன் வந்து முழிக்கலை. ரெண்டாவது தடவை வைக்கிறான், அதுவும் முழிக்கலை. மூணாவது தடவை பண்ணுறான். ஆனால் அந்த வோல்டேஜ் இவன் உடம்புல அதிகமாக இது பண்ணனால மூக்குலேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே அவனால் முடியலை. உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வர வச்சு ஆம்புலன்ஸில் அந்த பையனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இவனும் பின்னாடி ஓடுறான். இருந்தாலும் என்ன ஆயிடுது, மயங்கி அங்கனக்குள்ளேயே விழுந்துடுறான். மூக்குலேயும் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட இப்போ அந்த பையன் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அங்கே அந்த பையன் வந்து நல்லா கண்ணில் முழிச்சிடுறான். இருந்தாலும் இவனுங்க இந்த குழந்தைய கடத்தினால இவனுங்களையும் என்ன பண்ணுது, கேஸ் போட்டு இவனுங்க 3 பேர், இந்த திருடர் 2, அந்த பாஸ் 3 பேர்த்தையும் சேர்த்தாப்புல ஜெயிலில் கொண்டு போய் போட்டுறாங்க. போட்டோன்னே இவனுங்களுக்குள்ள அந்த பாசம், அந்த குடும்பம்ன்ற உணர்வு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவனுங்களை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டிலேருந்து ஆளுங்கள்லாம் வர்றாங்க. அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, நாங்கள் வந்து பண்ணது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் அந்த ஜெயிலில் வந்து இவனுங்களும் ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிறானுங்க போலீஸ்கிட்ட. அதனால இவனுங்களுக்கு வந்து சீக்கிரமே, கூடிய சீக்கிரமே என்ன பண்ணலாம், ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த இது வந்துடும், ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். உடனே ஓகே அப்படின்ட்டு இருப்பானுங்க. இருந்தாலும் அவனுங்க அந்த அதாவது ஜெயிலேருந்து வெளியேறதுக்குள்ளே அங்கே வரக்கூடிய அந்த எல்லா கைதிகளையும் திருத்தணும் அப்படின்றதுக்காக இவனுங்க வந்து ஒரு நாடகம் மாதிரி அங்கேயே ஜெயிலுக்குள்ளேயே போடுவானுங்க. அதாவது இந்த மாதிரி தப்பு பண்ணால் இந்த மாதிரி தண்டனை இருக்குது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதனால் இவ்வளோ மோசமான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, ஒரு நாடகம் மாதிரி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து இவங்களோட ஃபேமிலியெல்லாம் இன்வைட் பண்ணி வர வச்சுருப்பாங்க அந்த போலீஸ்காரவங்களாம் சேர்ந்து. அப்போ வந்துட்டு இவனுங்க நடித்ததெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். உடனே அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. பரவாயில்ல, நம்ம பையன் வந்து திருந்திட்டான், இனிமேல் நம்மளுக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி எல்லோரும் யோசிப்பாங்க. அப்போ அந்த இன்னொரு திருடனோட மனைவி கிட்ட போய் இவன் வந்து நம்மளோட குழந்தைய நம்ம நல்லா பார்த்துக்கிறணும் அப்படி இப்படின்னு ரொம்ப பாசமாக பேசுவான். அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அந்த குழந்த இருந்துச்சுல, அந்த குழந்தையும் அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்தாப்புல வந்திருப்பாங்க இவங்களை பார்க்குறதுக்காக. ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த குழந்தைய காப்பாற்றணும், திருடுனது இவனுங்களாக இருந்தாலும் குழந்தைய காப்பாற்றணுன்னு இவனுங்க தானே, அதனால அந்த குழந்தையோட வந்திருப்பாங்க. அப்போ அந்த குழந்த அவனுங்களை பார்த்துட்டு அழுகும் அவனுங்கிட்ட போகிறதுக்காக. அப்போ அவங்களோட பாசம் வந்து எல்லாரையுமே கண் கலங்க வச்சிரும். அதோட அப்போ தான் அவனுங்களுக்கு தெரியுது, ஒரு குழந்த நினச்சா அந்த குழந்தையோட சிரிப்பில் எவ்வளோ பெரிய கல் மனசுக்காரவங்களாக இருந்தாலும் என்ன ஆயிரும், அந்த குழந்த சிரிப்புனால் என்ன அவங்களோட மனசை மாற்றுற அளவுக்கு அந்த சிரிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லி சிரிக்கிறாங்க. எல்லாருமே ஹாப்பியாக அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வர்றாங்க. இவங்களும் வந்து என்ன பண்ணிடுவாங்க, ரிலீஸ் ஆகி வெளியே வந்துடுவாங்க. ஓகே, இந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வினிபாலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.